விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அப்படி சிரிக்கிறது சம்பந்தமான ஒரு சூப்பரான தகவலை இப்போ உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது தற்போதைய நவீன அவசர உலகத்தில் மன அழுத்தம் அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக மன அழுத்தத்திலேயே சுற்றி கொண்டிருக்காங்க. இதை குறைப்பது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். அப்பதான் நாங்கள் வந்து ஆரோக்கியமான மனநிலையில வாழ முடியும். சிரிக்கிறதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தினுடைய ஹோமோன்கள் குறைந்து புத்துணர்ச்சியை உண்டாக்குகின்ற கெமிக்கல்ஸ் அதிகரிப்பதாக பல ஆய்வுகள் வந்து தெரிவித்திருக்கிறது. சிரிக்கிறதால எங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆக இதனால ஜப்பான்ல ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நான் இப்போ உங்களோட பேச போறேன். சமீபத்தில் ஜப்பானுடைய யமகட்டா மாகாணத்தினுடைய மருத்துவ பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வுல ஒவ்வொரு நாளும் சிரிப்பவர்களுக்கு மாரடைப்பினுடைய அபாயங்கள் குறைவதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம சிரிப்பது மன அழுத்தத்திலிருந்து மிக சீக்கிரமே வெளியே வருவதற்கு உதவுவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து யமகட்டா மாகாணத்தில் தினசரி ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது கட்டாயமாக சிரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு மாதத்தில் எட்டாவது நாளை சிரிப்பு நாளாக கடைபிடித்து அன்றைய தினம் எல்லாருமே ஒன்று கூடி சிரிக்க வேண்டும்பா, ஊரே சிரிக்கணும்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கட்டாய சட்டத்தை வந்து ஜப்பானிய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. சிரிப்பது என்பது தனி நபர் உரிமை சார்ந்தது, அதை கட்டாயப்படுத்தி சிரிக்க சொல்றது வந்து கிச்சி கிச்சி மூட்டி அவரை சிரிக்க செய்வது போன்றது, அது வன்முறைக்குள் அடங்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன பாரு, சிரிக்க சொல்லி சட்டம் போட்டால் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா இனி அவர் வரைக்கும் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைலாம் ஒதுக்கி வச்சுட்டு சிரின்னு சொன்னால் எப்படி சிரிக்கிறது? புன்னகை பண்ண கமல்ஹாசன் மாதிரி தான் சிரிக்கணுன்றீங்களா? அதுவும் நியாயமான பேச்சு தான் இல்லை. இந்த ஜோ பைடன் பண்ணுகின்ற குழப்படிகள், அவருடைய தடுமாற்றம் ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக மாறுகிறது. வயது முதிர்வு காரணமாக எல்லாருக்குமே இந்த தடுமாற்றம் ஏற்படுவது சர்வசாதாரணமான விஷயமா. ஜோ பைடன் வந்து அடுத்த எலெக்ஷன்ல நிற்க போறார் அப்படின்றதுனால இவர் மேல அதிகம் எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதிகம் கண்கள் வந்து இவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவர் கொஞ்சம் தடுமாறும் போது அதிகம் விமர்சிக்கப்படுவது சாதாரணமான விஷயம் தான் இல்லை. சரி, ஓகே, அப்படி ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற சமயத்தில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடன் வந்து சமீபத்தில் நடந்த விவாத நிகழ்ச்சியில வந்து ட்ரம்போட பேசும்போது தடுமாறி இருந்தார். ஒரு அஞ்சாறு செகண்ட் என்ன பேசுறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தாரு. இதனால கூச்சலும் குழப்பமும் இருந்தது. இது வந்து கட்சிக்குள்ளேயே ஜோ பைடன் நிக்கத்தான் போறாரா என்கின்ற கேள்வியை வந்து வலியுறுத்தி இருக்கிறது. இந்த குழப்பம் எல்லாம் வந்ததுக்கு பிறகு ஜோ பைடன் சொல்லியிருந்தாரு, இல்ல இல்ல நான் வந்து பின்வாங்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாரு. இப்ப மறுபடியும் ஒரு நகைப்புக்குரிய விஷயம் வந்து நடந்து இருக்கிறது. கடந்த வாரம் அமெரிக்காவில் வைத்து நடந்த நேட்டோ அமைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட உக்ரைன் ஜனாதிபதி இருக்கார்ல செலன்ஸ்கி, விளாடிமிர் செலன்ஸ்கி, அவரை வந்து ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அப்படின்னு சொல்லி மேடையில் ஜோ பைடன் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. எங்கப்பா கொண்டு போய் சொல்றது இது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமா, என்ன பண்றது, அந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி செம்ம வைரலாக போயிட்டு இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் கடந்த வாரம் இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வுல வந்து தன்னுடைய துணை ஜனாதிபதியை கமலா ஹாரிஸை வந்து அறிமுகப்படுத்துவதற்கு பதிலாக துணை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எதிர் வேட்பாளரையே குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோவும் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இவ்வளவு வயது முதிர்வுக்குள்ள எதற்காக பைடனுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லி கேள்விகளும் எழ ஆரம்பித்திருக்கிறது. இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி பைடனுடைய தடுமாற்றம் குறித்து ட்ரம்ப் வந்து விமர்சனம் செய்திருக்காரு. ட்ரம்பினுடைய விமர்சனம் பற்றி ஜோ பைடன் மறுபடியும் போய் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்ன சொன்னாரோ அதை அவர்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காராம். ஜோ பைடன் பேசும்போது செம்ம நகைச்சுவையாக இருக்கிறது. ஒரு இங்கிலீஷ் கமலஹாசனாகவே அவர் மாறிட்டாரு. உங்களுக்கு தெரியும், தசாவதாரம் படத்துல அவர் வந்து ஜார்ஜ் புஷ் கதாபாத்திரம் ஏற்று நடித்த மாதிரி தான் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ பார்க்கும்போது அவர் ஜோ பைடன் கதாபாத்திரம் தான் ஏற்றிருக்கார் போல. ஏன்னா கமல்ஹாசன் பேசினாலும் டக்குன்னு நமக்கு புரியாது, ஜோ பைடன் பேசுறது நமக்கு சீக்கிரமா புரிஞ்சு கொள்ள முடியாதுல்ல. அப்படி குழப்பமாவே பேசிட்டு இருக்காரு.